வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாரம்பரிய அரிசியான காட்டியானம் அரிசி வச்சு மொறு மொறுன்னு ஆப்பமும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி முட்டை பணியார குழம்பும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டயாபெட்டிக்காக இருக்கிறவங்க இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். வாங்க இந்த ஆப்பமும் முட்டைக்கறியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு காட்டு யானம் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஈஸியாக கிடைக்கும், உள்ள எடுத்துக்கலாம். இப்போ அதை அதே கப்பில் அரை கப் அளவுக்கு இட்லி பச்சரிசி எடுத்திருக்கேன். பொடி பச்சரிசி வந்து வேணாம், பலகாரத்துக்கு வந்து இட்லி பச்சரிசி தான் நல்லாயிருக்கும். அதாவது நம்ம பொங்கலுக்கு போடுற பச்சரிசி வந்து பொடியாக இருக்கும். இது வந்து பலகாரத்துக்கு போடுற அரிசின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. இல்லைன்னா குண்டு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவணும். கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும். ஏன்னா காட்டியானம் அரிசி வந்து ஊறுறதுக்கு நேரம் ஆகும். ஊறுச்சுனா தான் நல்லா அரைக்க முடியும். நார்மலான அரிசினா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். இது வந்து பாரம்பரிய அரிசிங்கிறதுனால எவ்வளோ தூரம் ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா அரைக்க முடியும். இல்லைன்னா அரைக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் தான் நான் வந்து போட்டு அரைக்க போகிறேன். அதனால நல்லா ஊறுனா தான் அரைக்க முடியும். ஆறு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஆப்பத்துக்கு ஊற வச்சிருந்தது நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு சாதம் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பழைய சாதம் எடுத்திருக்கேன். அதாவது ரொம்ப பழைய சாதம் இல்லை, ஒரு நாள் புளிச்ச சாதம் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா சிவப்பரிசி இருக்கும் இல்லையா, அதை கூட இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வேக வச்சு அதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் அவல் யூஸ் பண்ணிக்கலாம். சிவப்பு அவல் கிடைச்சா கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெள்ளை அவல் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு என்கிட்ட இப்போ இல்லாதனால நான் வந்து இந்த வெள்ளை சாதம் வந்து யூஸ் பண்ணுறேன். நார்மல் ரைஸும் சேர்த்துக்கலாம், அதாவது வடித்த சாதமும் சேர்த்துக்கலாம். இது வந்து பழைய சாதம், இதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு துருவன தேங்காவும் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஏன்னா மொத்தமாக எல்லாத்தையும் போட்டோம்னா சாதம் வந்து அரைபடாது. நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சாதத்தையும் தேங்காவையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா அரிசி உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா அரைபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த அரிசியும் உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச் போட்டதும் அரைச்சாச்சு. நல்லா வெண்ணெய் மாதிரி அரைக்கணும், வலு வலு வலுன்னு அரைக்கணும். இது பாரம்பரிய அரிசி வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நார்மல் அரிசினா சீக்கிரம் அரைப்பட்டுரும், இது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அப்படியே பட்டு மாதிரி வலு வலு வலுன்னு இருக்கணும். அப்போதான் அந்த ஆப்பத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ மீதி இருக்கிறதையும் போட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டாவதாக போட்டதும் அரைச்சாச்சு.
கேரளா சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஆப்பம் வந்து மிக்சியில் தான் அரைப்பாங்க. ஏன்னா மிக்சி வந்து சூடாகும் இல்லையா, அந்த சூட்டுக்கே வந்து ஆப்ப மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சிரும். ஆப்ப மாவு எந்த அளவுக்கு புளிக்குதோ அந்த அளவுக்கு ஆப்பம் நல்லா சூப்பராக வரும். இப்போ மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஓட விட்டுட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா அதில் வந்து மாவெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால இங்கே அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து உப்பு சேர்க்கலை, அதனால இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ மாவு உப்பு போட்டு கரைச்சிட்டேன். மாவு வந்து நல்லா சூடாக இருந்துச்சு மிக்சியில் போட்டதுனால. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப சூடாகிறது பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுட்டு எடுத்துக்கலாம். அதாவது ஊற வச்சதை அரிசி உளுந்து எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா புளிக்கட்டும். ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். பவுலில் பார்த்தீங்கன்னா மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். நான் தனித்தனியாக வச்சுருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட ஒன்றா சேர்த்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட பொடியாக என்ன இருக்குன்னா பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக என்ன இருக்குன்னா கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வாசனைக்காக மட்டும்தான். இப்போ இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து குழம்புக்கு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அடிச்சுக்கலாம். உப்பு வந்து இதிலே நம்ம சேர்த்துட்டோம்னா தான் நல்லாயிருக்கும், இல்லாட்டி ரொம்ப சப்புன்னு இருக்கும். அதனால் கலக்கையிலே உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நல்லா கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும். முட்டை பணியாரம் ரெடி ஆயிருச்சு. நான் வந்து ஒரே ஈடில் வந்து எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். நீங்கள் இதை விட சின்னதாகவும் ஊற்றிக்கலாம். மூணு முட்டைக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை முட்டை பணியாரம் வந்துருக்குது. நீங்கள் இதை விட சின்னதாக ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு பணியாரம் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ இது மாதிரி அகலமான கடாயாக எடுத்துக்கோங்க. வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் சின்ன சைஸாக ரெண்டு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, கல்பாசி, ஒரு ஸ்டார் அனைஸு, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்ச ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கலாம். இது நம்ம வந்து மட்டன் குழம்பு மாதிரி தான் வைக்கிறோம். அதனால் மட்டன் குழம்புக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ணணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி நல்லா வாசனை வருது. இதில் வந்து மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் எந்த மசாலா தூள் வச்சுருக்கீங்க அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் மசாலா எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இந்த மசாலா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம்.
மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. ரொம்ப வதக்கணும்னா கருகி போயிடும். அதனால் லேசாக வதக்கிட்டு பெரிய சைஸாக ஒரு மூணு தக்காளி போல் மிக்சியில் அடித்ததை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம புளி ஊற்ற போகிறது இல்லை, அதனால புளிப்பு டேஸ்ட்டுக்கு வந்து தக்காளி மட்டும்தான். அதனால தக்காளி வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற புளிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கும் போது ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி அரைச்சி ஊற்றி நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு வருது. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சுடுதண்ணி தான் சேர்க்குறேன். நார்மலாக வைக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா முட்டை சேர்த்ததுமே அந்த முட்டை வந்து அப்படியே உறிஞ்சிக்கிறோம் குழம்பு ஃபுல்லாத்தையும். அப்புறம் வந்து இப்போ இது வந்து கொதிச்சு நல்லா எண்ணெய் விட்டு வரணும். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். ஓரம்லாம் எண்ணெய் விட்டு வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா எண்ணெய் விட்டு வரணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சமாக சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச பணியாரத்தை சேர்த்துக்கலாம். முட்டை பணியாரத்தை முட்டையை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு செகண்ட் வந்து கொதிக்க விட்டால் போதும். முட்டையை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விட்டோம்னா முட்டையெல்லாம் உடைஞ்சு போகும். அதனால் இப்படியே இருக்கட்டும். இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். முட்டை பணியார குழம்பு ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து
இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவு வந்து லேசாக தான் புளிச்சிருக்கு, ரொம்ப வந்து பொங்கி வரல. கிளைமேட்டை பொறுத்து பொங்கி வரும். இப்போ இதுக்கு மேலே நல்லா பொங்கி வரும். இது வந்து கிளைமேட் கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பொங்கல். அது இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வேற ஒரு பவுலுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் வந்து சோடா உப்பு போட்டிருக்கேன். சோடா உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. மாவு வந்து எனக்கு வந்து சரியாக பொங்கலை, அதனால வந்து நான் சோடா உப்பு போட்டிருக்கேன். இல்லைன்னா சோடா உப்பு தேவையில்லை. மாவு வந்து நல்லா பொங்கிருச்சுன்னா உங்களுக்கு சோடா உப்பு தேவையில்லை. நான் வந்து மாவு வந்து லேசாக தான் பொங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கிளைமேட்டை பொறுத்து மாவு வந்து பொங்கி வர்றது வந்து நேரம் வித்தியாசப்படும். இப்போ எனக்கு வந்து நேரம் ஆயிடுச்சு காலைல டிஃபனுக்கு, அதனால் நான் டக்குன்னு ஊற்ற போகிறேன். அதனால நான் வந்து சோடா உப்பு போட்டிருக்கேன். சோடா உப்பு வந்து கலந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா அடித்து விட்டுட்டு மூணு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டிங்கன்னா மாவு வந்து நல்லா அப்படியே பபிள்ஸ் பபிள்ஸாக மேலே வரும். அதுக்கப்புறமா நீங்கள் ஆப்பம் ஊற்றையில் அப்படியே கலக்கக்கூடாது. கலக்காமல் அப்படியே மேலாப்பில் எடுத்து ஆப்பம் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வரும். இப்போ சோடா உப்பு போட்டு கலந்துட்டேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா பபுள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா பபுள்ஸ் வந்துடும். அதுக்கப்புறமா ஆப்பம் ஊற்றிக்கலாம். இப்போ கடாயை நல்லா சூடாயிருச்சு, ஆப்பம் விட்டுறலாம். நல்லா பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துருக்கேன். இப்போ நல்லா சுழட்டி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் ஆகட்டும். பபிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா மூடி வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஓரம்லாம் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ நம்மளோட காட்டுயானம் அரிசி ஆப்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு. நடுவில் வந்து நல்லா சாஃப்டாக அருமையாக வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த லைட்டாக அந்த ஓரம்லாம் எண்ணெய் விட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவும் வரும், நல்ல மொறுமொறுப்பாகவும் வரும். எப்பயுமே மாவு நல்லா பொங்கி கீழே ஊற்றிரும். நான் வந்து என்ன பண்ணேன், நைட்டே தட்டெல்லாம் ரெடியாக அடியில் போட்டு பொங்கி ஊற்றிருமேன்ட்டு அலாட்டாக இருந்தேன். ஆனால் மாவு பொங்கலை. அலாட்டாக இருந்தோம்னா ஒன்றும் நடக்காது. யதார்த்தமாக இருந்தோம்னா பொங்கி ஊற்றி எல்லாத்தையும் கவுத்திடணும். இல்லை வாசனையாக இருக்குது. சூப்பராக வந்துருச்சு ஆப்பம். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு ஆப்பம் விட்டுக்கலாம். இரும்பு கடாயில் ஆப்பம் பண்ணுங்க, சூப்பராக வரும். இது பாருங்க ரெண்டாவதாக ஊற்றுன ஆப்பம். இதுவும் அருமையாக வந்துருச்சு. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா ஓரம்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த சைடு முட்டை பணியார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் வைக்கணுங்கிறதுல நீங்கள் தேங்காய் பால் இல்லை வேறு எந்த கறி வச்சுனாலும் சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி முட்டை கறி வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் வந்து அவ்வளோவா பிடிக்காதுங்கிறதுனால முட்டை கறி வச்சுருக்கேன். இது டயபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ரெசிபி. இந்த ஆப்பமும் புரோட்டீன் சத்து நிறைந்த இந்த முட்டை குழம்பும் சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டுமே இதே காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.